வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 25-03-2024, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:19, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:16 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 11:19 வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். யோகம் இன்று காலை 6:18 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். மேஷராசி நேயர்களே, தொழிலில் மேன்மைகள் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வியாபாரத்தில் யோசித்து செயல்படவும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி மேன்மைகள் ஏற்படும். பரணி ஆதரவான நாள். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் உண்டாகும். வெற்றிகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு ஆர்வமான நிலை ஏற்படும். லாபங்கள் கூடும். சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை ஆதரவான நாள். ரோகிணி தேக்கநிலை நீங்கும். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கௌரவங்கள் கூடும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் பொருள் வரவுகள் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதில் ஆர்வம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை உண்டாகும். மகிழ்ச்சிகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரேஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை பொருள் வரவுகள் மேலோங்கும். புனர்பூசம் மாற்றங்கள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும்.
தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தொழிலில் ஆர்வமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். பூசம் ஆர்வமான நாள். ஆயில்யம் தேக்க நிலை நீங்கும். சிம்மராசி நேயர்களே, தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பொருள் வரவுகளின் மூலம் கடன் சுமை குறைய பெறுவீர்கள். லாபங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நட்புகள் கிடைக்கும். பூரம் தேக்கநிலை நீங்கும். உத்திரம் வேகமாக செயல்படுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். புதுவிதமான அனுபவங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. நிம்மதியான நாள். பொருள் வரவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சித்திரை நிம்மதியான நாள். துலாம் ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் நிதானம் தேவை. மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி மனக்கசப்புகள் நீங்கும். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களே, மனதில் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். வேகமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு ஆர்வமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். லாபங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் ஆர்வமான நாள். கேட்டை முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்டிருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும்.
பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் கூடும். லாபங்கள் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கப்பெறுவதில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் சந்தர்ப்பங்கள் கூடும். உத்திராடம் அலைச்சல்கள் அதிகமாகும். மகர ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். கௌரவங்கள் மேலோங்கும். மற்ற ஊழியர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். எதிலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களினால் மாற்றமான நிலை அமையும். சொத்துக்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். ஆலே பக்திகளும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். திருவோணம் நெருக்கம் உண்டாகும். அவிட்டம் ஆதாயங்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். வேகமாக செயல்படுவீர்கள். ஆர்வமான நிலை அமையும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நினைத்தது நிறைவேறும். சதயம் ஆர்வமான நாள். பூரட்டாதி மாற்றம் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி லாபங்கள் கூடும். ரேவதி நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.